விநாயகர் பெருமானை வணங்கி அகத்திய சித்தரின் அருள்வாக்கு ஜோதிடத்தை படிக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கே ஒரு வருட காலம் இருப்பார். அங்கிருந்து அஞ்சு ஏழு ஒம்பது இடங்களை பார்வை செலுத்துகிறார். அப்பொழுது யோகங்களை வாரி வழங்குவார். அந்த வகையில் அது குரு பார்க்க கோடி நன்மைகள் உண்டு போகும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அந்த வகையில் பார்க்க போனால் துலாம் ராசி நேயர்களுக்கு பணம், பதவி, புகழ், கோடீஸ்வர யோகம், ராஜயோக வாழ்க்கையை தரப்போகிறது. அதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். சமன் செய்து சீர்தூக்கும் கோள் என்று வள்ளுவன் வாக்குக்கு இணங்க துலாம் கோள் போல் நேர்மையை கடைபிடிக்கும் துளாராசி நேயர்களே, நல்ல வசீகரமும் நல்ல ஞானமும் நல்ல சிந்தனையும் கொண்ட துளாராசி அன்பர்களே, கடந்த ஒரு வருட காலமாக எட்டில் குரு இருந்து கஷ்ட நஷ்டங்களை கொடுத்து ஆட்டி படைத்து வந்தது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களையும் வேதனைகளையும் சந்திச்சிருப்பீங்க. வந்த பணமெல்லாம் கையில் தங்காமல் கரைஞ்சி போச்சு. ஒரு சிலருக்கு வீட்டு வாடகை, தரகு, சம்பளம் இப்படிலாம் வராமல் பணப்பிரச்சனையாக உருவெடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு செய்த தொழிலில் பிரச்சனை, அவமானம். ஒரு சிலருக்கு செய்த தொழிலில் தொல்லைகள். ஒரு சிலருக்கு வந்து வியாபாரத்தில் இனி என்ன தான் பண்ண போகிறோம், எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று மனக்குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. ஒரு சிலர் வந்து கடன் தொல்லை, கடன் பட்டிருப்பீங்க. சொந்த பந்தங்களிடையே பகைமை ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவியிடையே பிரிவினை ஏற்பட்டிருக்கும். பெற்ற பிள்ளைகளுக்கு கல்விக்கு பணம் செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இதையெல்லாம் இந்த குரு பகவான் எட்டிலே இருந்து செய்திரு செய்திருக்கும். அதாவது அதுக்கெல்லாம் இப்போ ஒரு விடியகாலம் வந்தாச்சு. அதாவது இறைவன் நல்லவர்களுக்கு சோதனையை கொடுப்பான், கைவிட மாட்டார் என்பது போல் இப்போ அதாவது அடித்து போகக்கூடிய ஆற்று வெள்ளத்தில் சிக்கி உயிருக்கும் உடமைக்கும் போராடக்கூடிய நேரத்தில் கரையோரத்தில் நல்ல கோயில் மண்டபம் கிடைச்ச மாதிரி இந்த குரு பெயர்ச்சி உங்கள் துளாராசிக்கு அமைந்துள்ளது. ஒம்பதில் குரு இருந்தால் குருவருளும் திருவருளும் கிடைக்கும் என்று சோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அதாவது கும்பிட போன தெய்வம் எதிரே வந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு முடிந்த அத்தனைகளையுமே உங்களுக்கு உங்களை தேடி நாடி வரப்போகிறது இந்த குரு பயிற்சியில். இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கும் தியாகத்திற்கும் வெற்றி வாகை சூட போகிறீங்க. நாட்களாக இனி அமையப்போகிறது. அதாவது இதை வந்து ஒரு ஜோதிட பாடல் என்ன சொல்லுது, குரு ஒன்பதில் வரும்போது பாக்கிய ஸ்தானம் தன்னில் பாங்கான வியாழன் வந்தால் தாக்கிய வினைகளெல்லாம் தகர்ந்து தூள் தூளாய் போகும், யோக்கியமாக வாழும் உயிர்நிலை கிட்டும் என்று ரிஷிகளும் முனிவர்களும் சொல்லி எழுதி வைத்துள்ளார்கள். அது மட்டுமல்லுமா, அதாவது பொன்னவன் நவமேரியில் நலமுள்ளான் மாநிலத்தில் ஓங்கி நிற்பான் என்று புலிப்பாணி முனிவர் மகிழ்ச்சியாக பாடியுள்ளார். அதாவது ஒருவனுக்கு பணம் வந்து சேரும்போது தானாக பதவி வந்து சேரும். பதவி வரும்பொழுது அவனுக்கு புகழ் செல்வாக்கு எல்லாமே வந்து சேரும். பாக்கியம் ஒன்பதாம் இடத்துக்கு அவனை பாக்கியவனாக்கும் அந்த குருவருள் அப்படிப்பட்ட குரு இருக்கிறது. இனி நீங்கள் தான் அதாவது எதிர்பார்க்காத வகையில் பெரும் ராஜயோகத்தை பெறப்போகிறீங்க. அதாவது இந்த துளாராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசி குரு ஒன்பதாம் பார்வையில், அதாவது ஐந்தாம் பார்வையாக பார்வை செலுத்துது. அப்போ உங்களுக்கு எல்லா வகையான யோக பலன்களையும் வாரி வழங்குவார். இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு என்ன நினைச்சாலும் நடக்கும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகும், செல்வம் செல்வாக்கு உயரும். இதுவரை உங்களுக்கு மதிக்காமல் நடந்தவங்கெல்லாம் இப்போ உங்களை மதிக்க தேடி வருவாங்க. உறவுகள் சொந்த பந்தங்கள்னு எல்லாம் உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு அதாவது உங்களுக்கு கோயில் நிர்வாகம் பொறுப்பு, அரசியல், சமுதாயம், இப்படி தொழில் நிர்வாக பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் அந்த பாக்கியம் தேடி வரக்கூடிய இந்த குரு பயிற்சி. கணவன்மாருடைய கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட இப்பொழுதெல்லாம் சரியாகி குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் நேரம் வந்துவிட்டது. உங்களுக்கு பூர்வீக சொத்து, வீடு, மனை, நஞ்ச புஞ்ச, தோட்டம் திறன்னு வாங்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. ஒரு சிலருக்கு தந்தை வழி சொத்துகள் மூலம் வருமானம் வரக்கூடிய நேரம் வந்து விட்டது. அதாவது வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சி நடைபெறும், திருமணம் நடைபெறும். நீண்ட நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதாவது வேலை இல்லாத இளைஞர்களுக்கு இப்பொழுது இந்த குரு பயிற்சியில் வேலை கிடைக்கும். அதாவது உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் வேலை கிடைக்கும். அதே மாதிரி மாணவ மாணவர்கள் வந்து ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதுனால அந்த மேல் படிப்பு நீங்கள் நினச்ச மாதிரி கல்லூரி இடம் கிடைக்கும். வெளிநாட்டிலையும் போய் படிக்கலாம், அங்கேயும் அயல்நாட்டிலையும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. உத்தியோகத்தில் இருக்கக்குள்ள சம்பள உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரிகளுக்கு சிறு வியாபாரிகள் முதல் பெருமுதலீட்டாளர் வரை, அதுவும் தங்கம், வெள்ளி, வைரம் வியாபாரிகளுக்கெல்லாம் இப்போ பெரிய ஓஹோன்னு ஓடப்போகுது. அதாவது பணக்காரர்கள்லாம் வந்து லட்சாதிபதி ஆக போகிறீங்க, லட்சாதிபதிலாம் கோடீஸ்வரர் ஆக போகிறீங்க, பணம் கல்லாப்பட்டி நிரப்பும். அந்தளவுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வழிநடத்தி செல்லும். அதே நேரத்தில் இந்த கலைத்துறை சேர்ந்த நண்பர்களுக்கு அருமையான ஒரு காலகட்டமாக அமையும். பேரும் புகழும் கிடைக்கும், நல்ல ஆதாயம் கிடைக்கும், அரசு விருதுகள் கிடைக்க வாய்ப்புண்டு.
அதிகமான வருமானம் கிடைக்கும். அரசியல் நண்பர்களை வந்து கட்சியில் நல்ல பேர் கிடைக்கும். மக்களிடையே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தலைமை பண்புக்கு வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது. அதிகமான காலகட்டமாக அமையும். அதாவது இந்த துளாராசி நேயர்கள் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மாலை மாலை அணிவித்து அல்லது முல்லை மலர்கள் அணிவித்து பூஜை செய்து வந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும், நலமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு வசந்த காலமாக, பொற்காலமாக, விபரீத ராஜயோக வாழ்க்கையாக அமையப்போகிறது என்பதில் சிறிது மையமில்லை. அகத்தியர் சித்தர் அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.